பெரிய இந்த மடக்குன்னு சொல்லுவாங்க, மண்ணில் வரும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதில் நல்லா தகைக்கிற மாதிரி கொட்டாங்குச்சி சிப்பி எல்லாம் இருக்குல்ல, தேங்காவோட கொட்டாங்குச்சி, அதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா தணலாக வச்சுக்கோங்க. இந்த சாம்பிராணி போடுற மாதிரி தணலாக வச்சுட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இல்லை கொஞ்சம் நல்லா எரிஞ்சாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் உள்ளவெல்லாம் உட்காத்தி வச்சுட்டு கடுகு, கல் உப்பு, அதுக்கப்புறம் 3 காஞ்ச மிளகாவை கையில் வச்சுக்கோங்க. அவர்களை கிழக்க நோக்கி உட்காத்தி வச்சுட்டு 3 முறை உங்கள் கையால் இப்படி சுற்றி லெஃப்ட் ஹேண்டில் சுற்றி போட்டுட்டு அந்த மடக்கில் தூக்கி போட்டுடுங்க. நல்லா பட்ட பட்ட பட்டன்னு எரியும் போது கண் திருஷ்டி, திருஷ்டினால் வரக்கூடிய உடல் உபாதைகள், தடங்கல்கள், தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல உடலும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். சில டைமில் கண் திருஷ்டி இருக்கும்போது கண்ணு கட்டும், சொக்கும், எதுவுமே செய்ய தோறாது. என்னடா இது இப்படி சோகை சோகை சொல்லுவாங்க, அந்த மாதிரி சோகையாக இருக்கே பாடி அப்படின்னு, ஃபட்டீக் அதெல்லாம் இல்லாமல் இருக்கும்.